Welcome to my channel. Still எல்லோரும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ப்ளவுஸ் lineing எப்படி அட்டாச் பண்ண தான் பார்க்க போகிறோம். என்றைக்குமே வந்து ப்ளவுஸ்க்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. அதாவது நல்ல பக்கத்தோட மேல் பக்கம் வச்சு lineing துணி வச்சு நல்லா ஒரு தையல் விட்டுருக்கணும். அதாவது நல்ல பக்கத்துலேருந்து தான் உள் சைடு திருப்ப முடியும். ஒரு தையல் விட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சிசரில் வந்து லைட்டாக வந்து அந்த தையல் ஓரமாக்குறதுல வந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப நீட்டாக வரும். அது எதனாலனா அந்த அப்படியே டேரெக்டாக நீங்கள் திருப்புனீங்கன்னா அந்த இடத்துல சுருக்கம் வரும். அதனால் கட் பண்ணி விட்டுட்டு லைட்டாக நகத்தை வச்சு நல்லா அந்த இடத்துல கீறி விட்டிங்கன்னா நல்லா அழகாக நீட்னஸ் வந்துடும். பாருங்கள், உள் சைடு அப்படியே திருப்பிட்டு மேலேயும் கொஞ்சம் லைட்டாக நீட் பண்ணி விட்டுட்டு அது மேலே ஒரு படிமான தையல் அப்படியே விட்டுறணும். மெயினாக வந்து சுருக்கமே இருக்கக்கூடாது. நல்லா நீட் பண்ணி விட்டு தான் நீங்கள் ஃப்ரண்ட்டாக இருந்தாலும் சரி பேக்காக இருந்தாலும் சரி நீட் பண்ணி விட்டு தான் நீங்கள் அடிச்சிங்கன்னா ஃபினிஷிங் அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்கள், காமிக்கிறேன் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் உள் சைடு திருப்பி பார்த்தீங்களா lineing நம்ம அட்டாச் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதை சுற்றியும் அப்படியே ஒரு தையல். இது வந்து இந்த தையல் அடிக்கும்போது நீங்கள் வந்து மிஷின் வந்து ஃபைவ்ல இல்லைனா ஃபோரில் வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பெரும் தையலாக வரும் பார்த்தீங்களா, அதை வச்சுட்டு அடிங்க. அப்பங்கும் போது அந்த சுருக்கம் வராமல் உள் சைடு நல்லா நீட்னஸ் கிடைக்கும். அதனால தான் அடிக்கிறது, வேறு எதுவும் இல்லை. சுருக்கம் வராமல் நீங்கள் நீட் பண்ணி நீட் பண்ணி அடிங்க. அதுதான் ப்ளவுஸ் வந்து நீட்னஸ் அழகாக வரத்துக்கு காரணம். இது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டிங்களா பாருங்கள், நல்லா நீட் அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா அந்த வெளி சைடு ஃபுல்லும் எக்ஸ்ட்ரா துணி விட்டுக்கிறேங்க, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். நீங்கள் வந்துட்டு நீங்கள் அந்த lineing துணி அளவுக்கே வந்து என்றைக்கும் வந்து மெயின் கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுக்கவே எடுக்காதீங்க. கொஞ்சம் என்றைக்கு எதாக இருந்தாலும் சரி கொஞ்சம் எக்ஸஸாகவே விட்டு கட் பண்ணி எடுங்க. அதுதான் சேஃப்டி என்றைக்கா இருந்தாலும். பாருங்கள், ஸ்லீவ் வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டோம். எப்படி வந்திருக்குங்க, எவ்வளோ நீட்னஸாக ரெண்டு ப்ளவுஸ் ரெண்டு ஸ்லீவ். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃப்ரண்ட்டு, அதாவது இது ரொம்ப நீங்கள் கவனமாக தைக்கணும். அதாவது டைரல் டைலரிங்கில் இருக்கிறவங்களுக்கு இதோட மிஸ்டேக் நல்லாவே தெரியும். என்னென்னா ரெண்டு சைடும் ஒரே மாதிரி அடித்து வச்சுட்டு ஊக் பட்டியும் கொக்கி பட்டியும் ஒரே மாதிரி அடிச்சிருவோம். இது எனக்கு நிறையா டைம் நடந்திருக்குது. அது வந்து ஸ்டார்டிங்கில் எல்லாருக்குமே நடக்கிற ஒரு காமனான மிஸ்டேக் தான். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு lineing வச்சு இது இப்படி திருப்பினா ஹூக் பட்டி இந்தாண்டு வி பட்டின்னு பிரித்து வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது என்றைக்குமே நீங்கள் சேஃப் தான். இதுக்குமே வந்து நீங்கள் எக்ஸஸாக கிளாத்து விட்டு அடித்தா ரொம்ப நல்லா வரும். கிளாத்து விட்டு தான் நீங்கள் என்றைக்குமே கட் பண்ணணும். அது ஒரு மெயினான மேட்டர். நான் நெக்ஸ்ட் வேணால் கட்டிங் வீடியோ பார்க்கலாமான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கட்டிங் வீடியோ போடலாமான்ட்டு. இதுவும் அந்த ஸ்லீவ் அடிக்கிற மாதிரியே அந்த இந்த சைடு போட்டு நீங்கள் க ஒரு தையல் அதே மாதிரி அடித்து எடுத்துக்கிட்டு சிசரில் லைட்டாக கட் பண்ணணும். அதாவது அந்த நீட்னஸ் வரதுக்காக திருப்பி அடிக்கும்போது அந்த சுருக்கம் வராதுக்காக கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே உள் சைடாக திருப்பிட்டு அது மேலே ஒரு வந்து படிமான தையல் கொடுக்கணும். பாருங்கள், இது மாதிரி திருப்பிக்கிட்டு அது மேலே நல்லா இது பண்ணி விட்டுட்டு இது மேலே பாரு ஃபினிஷிங் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக பாருங்கள் எவ்வளோ அழகாக வரும்ன்ட்டு பாருங்கள். அப்படியே அந்த வளைவு அப்படியே யூ ஷேப் மாதிரி அழகாக கிடச்சிருக்கா. அதே மாதிரி பேக் சைடு திருப்பி lineing துணி ஸ்ட்ராங்கிறதுக்காக இதுவும் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேங்கள, நாலு இல்லைன்னா அஞ்சில் வச்சுக்கோங்க. இது அடிக்கும் போது மட்டும் நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. மற்றபடி அந்த படிமான தையலோ அது அடிக்கும் போது ரெண்டு இல்லைன்னா ரெண்டரையில் வச்சுக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இது சுற்றியும் தையல் போட்டு அப்படியே எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல பாருங்கள், குழிவு, அதாவது எப்பயுமே ஸ்லீவ் வெட்டும் போது அந்த லைட்டாக ஆஃப் இன்ச்சு ஃப்ரண்ட்டுக்கு பார்த்தீங்களா ஆஃப் இன்ச்சு குழிவு எடுப்பாங்க, லைட்டாக இருப்பாங்க. அதுக்காக நீங்கள் ஃப்ரண்ட்லேயும் லைட்டாக குழிவுக்காக கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேபி பேக் சைடை போட்டு அப்படியே ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறவங்களுக்காக நான் சொல்கிறேன். நான் எப்பயும் பேக் சைடு போட்டு தான் ஃப்ரண்ட்டு கட் பண்ணுவேன் ஸ்லீவ் அப்படியே, அதனால் நான் மே சொல்கிறேன். பாருங்கள், அந்த இது எடுக்கும்போது எவ்வளோ அழகாக நீட்னஸாக அழகாக வந்துருக்குன்ட்டு. ஃப்ரண்ட்டை எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பேக் சைடு பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் வச்சு பார்த்தீங்களா, ரெண்டு சைடும் ஒரே மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு சேஃபு. இப்போ ஒரு நீங்கள் ஒரு ஃப்ரண்ட்டு வச்சு கட் ப ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் இந்த சைடு வச்சு பாருங்கள், ரெண்டும் ஒரே பக்கமாக இருக்கான்ட்டு. இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் நான் நினைக்கிறேன். அது மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க, நான் எக்ஸ்பீரியன்ஸில் தான் சொல்கிறேன். அடுத்தது ஃப்ரண்ட்டு முடிச்சுட்டு அடுத்து பேக் சைடு எடுக்கிறோம். பேக் சைடு எடுக்கும்போது இந்த கழுத்து பகுதி இருக்குது பார்த்தீங்களா, மெயின் கிளாத்தில் நான் எப்பயுமே யாராக இருந்தாலும் சரி எந்த டைலராக இருந்தாலும் கட் பண்ணவே மாட்டாங்க. அது வந்து ஏன்னா நம்ம மெயின் கிளாத்தும் அந்த lineing கிளாத்தும் ஒரே மாதிரி இருக்குன்ட்டு நம்ம சொல்லவே முடியாது. அதனால் நீங்கள் lineing கிளாத் மட்டும்தான் கழுத்து ஷேப் எடுத்து கட் பண்ணி இருக்கணும். மெயின் கிளாத்தில் நீங்கள் கட் பண்ணவே கூடாது. அது மேலே வச்சுட்டு நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது மாதிரி வெளிப்பக்கம், அதாவது மேலே மேல் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு வைக்கணும். ஏன்னா நம்ம உள் சைடு தானே lineing திருப்ப போகிறோம். அதனால் ப்ளவுஸோட நல்ல பக்கம் நல்ல பக்கம் வச்சு ஒரு குண்டூசி வச்சு நீங்கள் வந்து அதை நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் தையல் அடிக்கிறேன் பார்த்தீங்களா, அது மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கம் இல்லாமல் கொண்டு வாங்க. இதுவுமே நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு மூன்றையில் மிஷின் வச்சிங்களா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அந்த குண்டூசி நான் எவ்வளோ ஒரு ஒரு இன்ச்சு கீழே தான் நான் குத்தியிருப்பேன். அதாவது அந்த வளைவில் வரும்போது ஏன்னா டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது, அது ஒரு பெரிய மிஸ்டேக் ஆயிரும். வளைவில் வரும்போது லேட்டானாலும் சரி கொஞ்சம் கவனமாக ந நகர்த்தி நீட்டாக அடிங்க, சுருக்கம் வராமல். நீங்கள் கழுத்து ரொம்ப அகலம் தள்ளி வச்சுட்டிங்களாவோ இல்லை பக்கமாக வச்சுட்டிங்களாவோ அது வந்து அது ப்ளவுஸோட ஷேப்பே மாற்றிரும், சைஸையும் மாற்றிரும். அதை நீங்கள் கவனமாக கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டோம். இந்த கிளாத் பாருங்கள், இப்போ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா தையல் போட்டு lineing கிளாத்தும் மெயின் கிளாத்தும் இப்போ நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்ல, அதனால அந்த எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டாக நம்ம அந்த ஸ்லீவுக்கு ஃப்ரண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் கட் பண்ண பார்த்தீங்களா, அதே மாதிரி இதுக்கும் இதுக்கும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி எல்லாத்தையுமே தேய்ச்சி விட்டு மாதிரி தான் இதுக்கும் நல்லா கீ நல்லா இது பண்ணிட்டிங்கன்னா உள் சைடு திருப்பும் போது நம்மளுக்கு ஈஸியாக lineing உள் உள்ளே போய் கிளாத்து நல்லா உட்காந்திக்கும். பாருங்கள், திருப்பணுமே போய் அப்படி நீட்டாக உட்காந்துக்கிச்சு.
அப்படியே வெயில கொஞ்சம் அப்படியே நீட் பண்ணி எடுத்துட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபினிஷிங் எவ்வளோ அழகாக வந்துக்குது, நீட்டாக அழகாக வந்துருச்சுங்களா? அதுக்கப்புறம் இதுவும் உள் சைடு திருப்பி மேக்ஸிமம் எல்லாருக்கும் ஸ்லீவாக இருந்தாலும் சரி, ஃப்ரண்ட்டாக இருந்தாலும் சரி, பேக்காக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும் ப்ராசஸ்ஸு. அதே மாதிரி பாருங்கள், சுற்றியும் தையல் போட்டு எடுத்துக்கணும். ப்ராசஸ் ஒரே மாதிரி இருக்கும், கிளாத்து மட்டும்தான் வேறு. நீங்கள் என்னென்னா லைன் ஒரு நார்மல் ப்ளவுஸ்க்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசமே இந்த லைனிங் மட்டும்தான். என்னென்னா அது உள் சைடெல்லாம் தையல் அடிக்கிற மாதிரி இருக்கும், அது வந்து டேரெக்டாக நீங்கள் டிச் பண்ண மாதிரி இருக்கும். வேறு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே கிடையாது. மெயின் நீங்கள் ஃப்ரண்ட்டு தைக்கும் போது அந்த ஹூக் பட்டியும் வி பட்டியும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து அடிச்சுக்கோங்க. அதுதான் மெயின். ஒரு மெயினான தப்பு வருதுன்னா நீங்கள் அங்கே தப்பு பண்ணுவீங்க, இல்லைன்னா பட்டி வந்து ஒரே மாதிரி அடிப்பீங்க, இல்லைன்னா ஃப்ரண்ட்டு ஒரே மாதிரி சைடு டிச் பண்ணுவோம். இதை தவிர வேறு எந்த மிஸ்டேக்குமே மேபி யாருக்கும் வராது. பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃபினிஷிங் வந்துக்குது. நான் இதை வந்து பண்ணி நான் எடுத்துட்டேன். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி.